Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அடுப்பில் சட்டி வச்சாச்சு, சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். சட்டி காஞ்சிருச்சு, கொஞ்சமாக சின்ன சீரகம் சேர்த்துக்கிடுவோம். Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். சட்டியில் சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றி ஜீரகம் போட்டுக்கிடுவோம். இப்போ நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். இதோடு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாவையும் சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், அப்புறம் மிளகுத்தூள், அப்புறம் கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்குருவோம். வெங்காயத்துக்கு தேவையான அளவு கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். வெங்காயம் நல்லா வேகட்டும். எண்ணெய் காணாத மாதிரி இருக்கும், லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். இப்போ வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சா. இப்போ நான் ஒரு ஆறு முட்டை அவிச்சு வச்சுருக்கேன், அந்த முட்டையை சேர்த்துக்கிடுவோம். முட்டையை நல்லா திருப்பி போட்டு தான் சேர்த்துக்கணும்.
இப்போ போட்ட முட்டையெல்லாம் அப்படியே இதை நல்லா திருப்பிக்கிடுவோம். திருப்பி போட்டுக்கிடுவோம். முட்டையை அந்த அளவுக்கு திருப்பி போட்டதுக்கப்புறம் இந்த இந்த மாதிரி கருவேப்பிலை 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 கொத்தமல்லி தூவி லைட்டாக இட்லி பொடி தூவி இறக்குனா செம்மையான முட்டை வறுவல் ரெடி. இதே மாதிரி நீங்களும் உங்கள்கிட்ட ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வைக்க கூட இல்லை, சமைச்சோன்னு எல்லோரும் எடுத்து சாப்பிட்டாங்க. பாய் பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.